ஐயா மகாராஜா, உங்களோட மனுஷ மனைவி மனைவி ஆனா நான்
ஏய், என்னடா
பாரு.
எதுவும் சொல்ல மாட்டேன் நானு. உங்களோட மனைவிக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்குது.
என்னுடைய மனைவிக்கு ஆண் குழந்தை பிறந்ததா?
ஆமா
ஆஹா,
யாருடைய அருளால் பிறந்து விட்டது? அதாவது கைலாய பிரம்மனை கண்டு பிள்ளவரம் வாங்கி வந்தபடினால்
சிவபெருமான்.
ஆ
ஆமா,
அழகான ஆண் குழந்தை பிறந்து விட்டது.
ஆமா ஆமா.
ஆனால் சந்தோஷம் கொண்டேன்.
பாத்தீங்களாங்க, கிடையாத ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்குது பன்னெண்டு வருஷத்துக்கு பிற்பாடு.
என்ன பனிரெண்டு வருடத்திற்கு பிறகு நம்ம குலத்திரை காக்க காப்பதற்கு
ஆமா.
ஐயா, இன்னைக்குதான் நம்மள புடிச்ச கிறங்கமே விட்டுது
ஆஹா,
ஏன்
அத சொல்லு.
இந்த புள்ள வந்ததுனால.
ஆஹ் கரெக்டா
ஆ
அதனால நாட்டு மக்களுக்கு எல்லாம் சக்கரை வழங்கணும்.
சொன்ன. என்னுடைய ஆமா சக்கரை வழங்குவது கிடையாது.
அதோட மட்டும் இல்ல. ஆஹா, ஆ,
அதற்கு முன்பு இந்த பன்னிரண்டு வருடம் சென்று இந்த பிள்ளை பிறந்திருக்கிறது.
ஆமா.
இந்த பிள்ளை பிறந்த நேரம் என் நாட்டு மக்களுக்கு நல்லதை செய்வானா, நமக்கு நல்லது நடக்குமா, இந்த பிள்ளையினுடைய நேர காலம் எப்படி இருக்கிறது
ஆஹா, ஆ, ஆமாங்க. பஞ்சாங்க ஐயரை கூட்டு கேட்டு பார்த்தானே இல்ல.
அப்படி என்று பார்க்க வேண்டும்.
ஆமா.
அதனால பஞ்சாங்க ஐயர் இருந்தால்
அம்மா, நான் ஆயிரம் கொண்டுட்டு வரேன்.
அகராவரத்துல போய் ஒரு நல்ல ஐயரா பார்த்து பஞ்சாங்கம் பார்த்து சொல்றவரா அவரை பார்த்து கொண்டு வந்துருப்பா.
ஆ ஆ ஆ இந்த துருத்து பக்கம் அக்ரஹாரம் இங்க இங்க கொண்டு வரேன்.
ஐயோ, அக்கராகரன்னா
நான் எங்க இருந்தோம் ஐயரு நல்ல ஐயரை கொண்டு வா.
நேரம் ஆயிடுமா? அங்கிருந்து கொண்டு வரேங்க.
இந்த அந்த கோயில்ல அந்த பஞ்சாமிர்தம் கொடுப்பாங்களா?
அவன் தாத்தா இருக்க பஞ்சாங்கம் பஞ்சாங்கம் பாக்குற ஐயரு. அவன் ஆட்டம் ஆரம்பிச்சுப்பா நேரம் ஆகுது, ஒரு அடி கூட என்ன அடிக்கலையா அப்படின்னு.
நேரம் தெரியல உங்களுக்கு. வாங்க,
ஆ, அது அது போகட்டும்.
ஆ, அக்கரா
ஆ
பஞ்சாங்கம் ஐயர் இருந்தால் சீக்கிரம் வந்து.
ஆ கொண்டு வரேங்க.
அக்கராகரன்னா ஐயர் தெருவு.
ஆ, சோதிடர் தர்பார்.
அது ஐயர் தெருவு. ஆ,
காய் வேணும். அரோகரி.
ஏ விட்டு ஏ ஏ அம்பி ஏண்டா அட மொத்தால திருவண்ணாமலை கோபுரம் நொட்டோன்னு
சொல்லுங்க சாமி. சாமி சாமி
சாமி வாங்க சுனி, வாங்க சுனி, வாங்க சுனி, வணக்கம் வணக்கம்.
ஏண்டா ஓ சுண்ணி?
சாமி வாங்க சாமி, வாங்க சாமி, வாங்க சாமி.
ஏய், ஐயரிடத்துல ஏடா உடம் பேசின உம்மா சிதியை பிரட்டி வச்சிரும்.
ஆ
ஏய் சுதிரா சுதி சுதி.
ஞாபகம் இருக்கட்டும்.
ஆ
ஏய், ஆ, நன்னா இருந்துக்கணும், நன்னா இருந்துக்கணும்.
சாமி வணக்கம் சாமி. இருக்கிறோம் இருக்கிறோம்.
ஏ அம்பி, ஆத்துக்காரி நல்லா இருக்காளா?
ஆ ஏடா.
என்னம்மா அரிசி வேணும், பருப்பு
ஆ, நல்லா இருக்கா, நல்லா இருக்கா.
ஏண்டா
வேணும், புடவை வேணும், கல் வேணுன்றீங்களே என்ன?
யாக யாகமா
இரு இரு. ஆய் பொம்பளை கத்து.
ஏண்டா முத தவசத்துக்கு வந்தவங்க அம்மா தவசத்துக்கு ஆத்துக்காரி பார்த்தா சும்மா கொழு கொழுன்னு இருந்தா.
ஆ ஆமா, ஆ நல்லா தான் இருந்தா. இப்ப எழுச்சிவிட்டா.
ஏண்டா நல்லாதான் இருந்தாளா கொழு கொழுன்னு? சரி இருக்கட்டும்.
ஆ யாரு?
வந்திருப்பது யாருன்னு தெரியுதா? நான் தான் பிராமணன் ஜோசியர்.
பிராமணர்கள். ஓஹோ, சோசிடர்.
இந்த காசி மாநகரத்திலே வருங்காலம் செல்காலம் நிகழ்காலம் இருக்கக்கூடிய எல்லா காலங்களையும் உணர்ந்த நான் தான் ஜோசியர்.
ஆ ஆமா. ம் சர்தார்.
பிராமண குலத்திலே பிறந்தவர்.
ஆஹா.
என்ன காரணம் கூப்பிட்ட?
ஆ, காசி மன்னன் கூட்டு வர சொன்னாரு.
காசி மன்னன் அழைத்திருக்கின்றாரா?
ஆமா.
நான் பாத்துக்கிறேன். வாங்க சாமி, வணக்கம் சாமி.
வாடி உள்ள
என்ன வாடி புள்ள போடி புள்ள
ஓய் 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 ஐயரா எடுத்துருவோம் பயிர. ஏன் முண்டாட்டி.
என்ன?
என்ன காசி மன்னா நல்லா இருக்கியா?
ஓய்
என்ன பிராமணர் வீட்டுல அடியா முடியான்னு தான் கூப்பிடுவோம்.
ஆஹா, ஆமா, கூடுங்க கூடுங்க, அது அந்த காலம்.
ஓய்
கண்டியா உள்ள நீனு
ஆ, ஐயோ ஐயோ ஐயோ
ஏ ஐரா,
பிள்ளை வந்தாலும் நல்லா கொழு கொழுன்னு தான் இருக்கிற.
ஐயோ ஐயோ,
அது அங்கே வாடி போடின்னு உன் ஆத்துல வச்சுக்க, உன் குளத்துல வச்சுக்க.
ஏ ராஜா,
இங்க வந்து எதுக்கு வந்திருக்கிற?
இது ராஜாங்கம்.
என்னுடைய பிள்ளையாகப்பட்டவன் பிறந்திருக்கின்றான் பன்னிரண்டு வருடத்திற்கு பிறகு.
ஆஹா ஆ
அதனால என்னுடைய பிள்ளையினுடைய நிறகாலம் அது எப்படி இருக்கிறது என்று பார்ப்பதற்கு உன்னை அழைத்து. ஆமா.
பயப்படாதடா, கணக்குல நான் பெரிய ஆளு, நாம பார்க்காத கணக்கா என்ன?
இதை கொஞ்சம் கணக்கு போட்டு பார்த்து சொல்லுங்க. ஆமா அது சரி.
வேணாம் அபிஷு, ஏ சுப்பு,
ஏடா சும்மா ஏ ஏ சாமி,
சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன், சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி
யோ ஐயா, என்ன வாரத்துல ஏழு நாள் அதை மட்டும் சொல்லி நிற்கிற?
யோ யோ, அதை மட்டும் என்ன வச்சுக்கிற?
கணக்கு போடுறான்.
போடு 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 போடு.
சித்திரை வைகாசி ஆணி ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி தை. சித்திரை வைகாசி ஆடி ஆணி
டாய் டாய் டாய்
ஒரு வருஷத்துல
ஆவணி புரட்டாசி ஐப்பசி.
டாய்,
ஐயோ, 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 ஏய்
ஏ
பெரிய சித்திரம் வைகாச்சாரி யாருக்கு தெரியும்?
அடிக்கூடாது நான் ஐயரை போய்
பிராமணால் வாயில விழாதப்பா கஜிமண்ணா,
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. இருக்குது
நாசமா போடுறது.
நாய் சரியா போடுவேன். என்ன
ஐரா ஐரா ஐரா, எங்க வீட்டுக்கார அடிக்காத ஐரா.
ஏண்டி ஏதாவது ஆம்படியான கேட்கிறியாடி?
ஓ கேட்டுன்னாங்கிறான் அவர் செவனேன்னு நிற்கிறார், ஒரு போட்டோ அடிக்கிறீங்க.
எங்கடி கேக்குற? யாரு நானும் அடிக்கிறேன், உங்க வீடு குடிசேரா போவோம்.
ஆ
பிராமணால் அடிக்காரா தாங்க முடியல. பச்சரிசி சாதம் சாப்பிடுறது குசு புசு புசு
ஒவ்வொரு அடிக்கும் தீர்ந்து.
அது மக்கு புதக்கு புதக்குன்னு போகுது. சரி இருக்கட்டும்,
எப்படி நேர காலம் எப்படி இருக்குதானாக்கா என்னமோ
ஐரா
பாத்துடுறேன் பாத்துடுறேன்பா
திங்க செவ்வா போதும்
இந்த குழந்தை குழந்தை நேரத்தை பாருங்க முதல்ல.
பாத்துடுறேன். கண்டி இல்ல
ஆ இருக்கு ஐயா. ஆமா ஆ பாத்தியா,
பாத்தியா, இதுக்கு தானே.
ஓய்,
அப்புறம் ஏன் அடிக்கிற ஏன் அடிக்கிற கேட்டா
அங்க கை வைக்க வேணும் போட்டோம்.
அம்மா கஞ்சிமண்ணா, பிராமணால அடிக்காதப்பா,
நத்திரி அடிக்க
ஏன் ஏன்
பிராமணர் வாயில விழாத, நாசமா போயிடுவேன்.
வாங்க, அவர் கணக்கு போட்டு பாருங்க. வாங்க நீங்க வாங்க, கணக்கு போட்டு
கணக்கு பாக்குறேன்.
ஓ சொல்லுங்க.
ஏய் ஏ சுப்பு,
ஓ
இந்த காசி மாநகரத்துல அறுபதனாயிரம் வீடு இந்த பிராமணாக்கள் வீடு.
ஆ ஆ ஆ ஆ
இந்த குழந்தை பிறந்த நேரம் எங்க பிராமண குலமே அற்று போய் விடும் போல இருக்குது.
ஓஹோ ஆ அக்ரஹாரத்துக்கு ஆகாது.
கணக்குல சொல்லுது, ஜாதகத்துல சொல்லுது, அழிவு காலம் வந்துடும், ஆகாது.
ஆ ஆமா ஆ சொல்லணும்.
அதனால இந்த ஜாதகத்தை மாத்தி சொல்ல வேண்டும். காசி மன்னன் இடத்துல உன் மனுஷோட வச்சுக்க, எங்கேயா போய் சொல்றாதரா.
ஆமா ஆமா, கணக்கு போட்டு பார்த்துட்டியா? ஆ நான் சொல்ல மாட்டேன்.
ஏய் உனக்கு பச்சரிசி ஊற வச்சு தரேன்டா, போ, நான் பாத்துக்கிறேன், நீ போ.
ஆ சார் சாமி. ஆ
ஏன் ஐயா கணக்கு போட்டீங்களா?
கண்டி
ஓ ஓண்டி ஏண்டி என்ன தான் வந்தது.
ஐயா காசி மன்னா
அப்புறம் என்ன
என்னுடைய பிள்ளை பிறந்த நேரம் நல்ல நேரம் தானே?
கணக்கு போடுறேன் கணக்கு போடுறேன்.
எப்படி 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 எப்படி?
இரு இரு, அவர் கணக்கு போடுறாரு. இருங்க இருங்க இருங்க.
இவன் அவனை பாக்குறான், அவன் இவனை பாக்குறான், உட்காந்துறவங்களாம் ஆட்டம் பாக்குறான்.
ஏன் அவன் பாக்குறான்? ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு பாக்கா இருக்க.
விஷமா காட்டு கொட்டாவுல போட்டான்,
ஏன் அவன் ரிஷபம் கொடாய்க்கு போனான்?
ஏன்
வெயில் அடிக்குதுன்னு தான்.
ரிஷபம்னா என்ன? காளை மாடு.
காலை நண்டு பாதாளம் போயிட்டான்.
ஓஹோ,
கடகம் கடகம் பாதாளம் போயிட்டான்.
ஐயோ கடகம் கடகம்
ஏய்
ஏன்
வெளியே இருந்தா காஞ்சிரும் ஒண்ணு நண்டு நண்டு அது.
அவங்க எதிரில புடிங்கி போடுவாங்க.
உண்மையான பாப்பா நீ
சிம்ம காட்டு உள்ள போட்டான்.
ஏன்
ஊர்ல இருந்தா துப்பாக்கியால சுட்டுருவான்னு. ஐயா
ஆ ஏங்க
அப்படியா? மீனம் தண்ணியில போட்டான்.
ஏன் எதுக்கு?
ஐயோ வெளியே இருந்தா கருவாடா போடுவாங்க.
ஓஹோ.
அது மீனம்னா மீன் மீன் மீனராசன்.
ஆ ஆ ஆ
அவனை பாக்குறான்.
யாரு இதனுடைய நேர பாடம் எப்படி இருக்குது சொல்லுங்க முதல்ல.
அண்ணே ஆம்பளை எதிர்ப்பு.
வடகால தெருவில் வருத்தி ஒருத்தனை இழுத்துட்டு போயிட்டான்.
ஐயோ
அது ராசி என்ன ராசி அது? கன்னியா
கன்னிய ராசி கன்னியை காலை இழுத்துட்டு போயிட்டான்.
கன்னி காலை. ஆ சரி சரி ரைட் ரைட்.
கன்னி காலை இழுத்துட்டு போயிட்டான்.
கன்னினாக்கா பொண்ணு.
ஐயா உன் குழந்தை பிறந்த நேரம் எப்பேற்பட்ட நேரம்னா
ஆ ஆ எப்படி நல்லா இருக்கிறதா?
எப்படி எப்படி எப்படி?
ஐயா கொடிதூத்தி பிறந்ததினா இந்த குவளையத்தில் ஆகாதப்பா, குவளையத்துக்கு ஆகாதப்பா. கொடி தூட்டி பிறந்ததினால் குவளையத்துக்கு ஆகாதப்பா, இந்த குவளையத்துக்கு ஆகாதப்பா. இந்த குழந்தை பிறந்த நேரத்தை சொல்றேன்.
ஆமா
அது மாலை சுத்தி பிறந்ததினா இந்த மாளிகைக்கு ஆகாதப்பா, மாளிகைக்கு ஆகாதப்பா. ஏ மாலை சுத்தி பிறந்ததினால் மாளிகைக்கு ஆகாதப்பா, அது மாளிகைக்கு ஆகாதப்பா. இந்த குழந்தை பிறந்த நேரமாகப்பட்டது.
ஆமா.
கொடி சுற்றி பிறந்ததினால் இந்த குவளையத்துக்கு ஆகாது, மாலை சுற்றி பிறந்ததினால் உங்கள் மாளிகைக்கு ஆகாது.
ஆ
இந்த குழந்தை பிறந்து வளர வளர உங்க ஊரே சுத்தமா அழிஞ்சுவிடும்.
ஐயோ ஆமா இந்த காசிபுரி பட்டணமே ஐயோ என்னங்க இது?
உன் நாடே உன் நாடே கிடையாது, சுத்தமா அழிஞ்சு போய்விடும். உனக்கு பிள்ளை வேண்டுமா, இல்ல இந்த நாடு வேண்டுமா, நாட்டு மக்கள் வேண்டுமா?
இந்த நாடு வேண்டும், நாட்டு மக்கள்.
அது உன்னுடைய பொறுப்பு ஐயா. என் ஜாதகத்தால கணிச்சு சொல்லிட்டாங்க. எதா இருந்தாலும் பாத்துக்கோ, காசு கொடு போறேன்.
ஏங்க என்னங்க இது? மாலை போடுன்னு போறதுன்னு சொல்றாரு, கொடி சுத்தி போறதுன்னு சொல்றாரு,
ஆமா
ஆ
நம்ம கோத்திரத்துக்கு ஆவாதுன்னு சொல்றாரு.
ஆ
என்னங்க இது? என்னங்க இது? ஐயர் இப்படியே நடக்கிறாருங்க.
ஆமா, இன்னைக்கு நடக்கும், நாளைக்கு காரியம்.
ஐரா சொல்லிட்டு இல்ல ஏழு காசு
காசு கொடு, காசு பண்ணா தலைவர்கிட்ட காசு வாங்கி கொடுப்பா. இன்னைக்கு ஜாதகம் பார்த்தா சும்மா போக முடியும்.
காலையில தருவார். இல்ல போய் இப்ப கேட்டு வாங்கிப்போம். நானே விஷத்துல இருக்கிறேன், காசு வேணுமா?
சரி வேணாம், எல்லாருக்கும் வரமா.
ஆ இங்க பாரு, அவன் நடைய பாரு, பச்சை தின்னுட்டு எப்படி நடக்கிறான் பாரு.
ஏன்
என்னங்க இது?
பஞ்சாங்க ஐராக பட்டவர் இந்த பிள்ளையாக பட்டது கொடி சுற்றி பிறந்தபடினால் இந்த குவளையத்திற்கு ஆகாதப்பா, இது மாலை சுத்தி பிறந்தபடினால் உன் மாளிகைக்கு ஆகாதப்பா என்று உரைத்து விட்டார்.
ஆமா. ஆஹா என்னங்க இது?
உன் குழந்தை உனக்கு முக்கியமா, இந்த நாட்டு மக்கள் முக்கியமா என்று நான் நினைத்து பார்க்கும் போது, இதனால் தினமும் பிள்ளை இல்லாத இருந்த போது என் நாட்டு மக்களே ஓடி வந்து எனக்கு ஆறுதலாக சொல்லி எனக்கு நல்ல முறையோடு வைத்திருந்தார்களே.
ஆமா. ஆஹா
இந்த நாட்டு மக்களை விட இந்த பிள்ளை எனக்கு பெரிது கிடையாது. அதனால இந்த பிள்ளைய குடும்படி என் கண்ணே.
இது என்னங்க செய்த சொன்னாரு?
இதை எங்கேயாகிலும் நம்மளுடைய எல்லை தாண்டி எல்லை கொண்டு விட்டு விட வேண்டும்.
ஆமாம்,
இது ஏதாகிலும் காட்டிலே கலந்து எப்படி ஆகிலும் விதைத்து கொள்ளட்டும் அப்படி என்று உரைத்து விட்டார். கண்ணே,
சிசுவை கொன்றாலும் பாவம், இது பாவதோஷம் புடிச்சிடும்.
பசுவை கொன்றாலும் பாவம், ஆமா,
அதனால வேண்டி உங்க எல்லையை தாண்டி எங்கேயாவது கொண்டு போய் விட்டு வந்துரு, அது எப்படியாவது போஷிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆமா,
அதனால வேண்டி நான் எவ்வளவோ சந்தோஷமா இருந்தேன். பன்னெண்டு வருஷமா குழந்தை இல்லாத இருந்தேன். இப்பயாவது குழந்தை பிறந்து சந்தோஷமா இருந்தேன்.
ஆமா.
கை கேட்டது வாய் கேட்டாத போகுது ஐயா, என்ன பண்றதுங்க?
அவர் சொன்ன பிரகாரம் நான் இந்த பிள்ளையை கொண்டு போய் விட்டு விட்டு வருகிறேன் கொடு.
அப்படி நீ போகலன்னா இந்த நாட்டு மக்கள்லாம் என்ன சொல்லுவாங்க?
ஆமா
அவன் குழந்தைய தான் பார்த்தானோ தவிர இந்த குடிமக்களை பார்க்கல பத்தியா அப்படின்னு இந்த குறை மக்கள் நாட்டு மக்கள்லாம் குறை சொல்லுவாங்க.
ஆமா,
அதனால இந்த அங்க ஒரு தாம்பு தட்டை தங்க தாம்பு தட்டுல வச்சு வச்சு அங்க கொண்டு போய் வச்சுட்டு கற்பூரம் கொளுத்திட்டு வந்துருங்க.
அப்படியே நான் விட்டு வருகிறேன். இந்த கைலாய பரமனாக பட்டவர்மன் இரண்டு வருட காலமாக எனக்கு பிள்ளை இல்லாத இருந்தது. அத்தன்மை பாவனை போல எனக்கு இப்போதும் பிள்ளையாக இல்லாதவே இருந்திருக்கலாம். இந்த பிள்ளையை எனக்கு விடுத்து இந்த பிள்ளை எனக்கு நல்ல முறையோடு என்னை கட்டி கவர்ந்து செய்து எனக்கு பின்னாலே இந்த நாட்டு மக்களை காப்பான் என்று எவ்வளவோ மனது மனதிலே மனக்கோட்டை கட்டியிருந்தேன். கடைசியில பிள்ளையை கொடுத்து என்னை பெரும்பாவி ஆக்கி விட்டாயே பரமேசா, அடே ஈசா, உனக்கு இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் என்று சொல்வார்களே, இந்த இரண்டாயிரத்தி பதினோரு இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் உனக்கு கண்ணில்லாத போய்விட்டதா? இப்பேர் வந்த குழந்தை எனக்கு கொடுத்து என் நாட்டு மக்களுக்கு அழிவுகாலம் தேடுவதற்கா எனக்கு கொடுத்தாய் பரமேசா? பிள்ளை பிறந்து விட்டதே அப்படி என்று பெருமையோடு நான் இருந்தேன். என் மனக்கோட்டையெல்லாம் வீணாகிய விட்டதே நாராயணா. ஏ பரமேசா, போனால் போகட்டும், நான் அழுது கொண்டே இருந்தால் இருக்க இருக்க என் நாட்டு மக்களுக்கு அழுகாலம் வந்துவிடும். அதனாலே இப்பேர் வந்த பிள்ளையை விடுவதற்கு எனக்கு மனம் வரவில்லை. இது இருந்தால் என் மாளிகைக்கு அழுகாலம் வந்து நேர்ந்து விடுமே என்று சொல்கிறார். அதனால என்ன செய்ய போகிறேன்?